குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
கரூர் குளித்தலை அருகே அய்யர்மலையில் ரத்தினகிரீஸ்வரர் கோயில் உள்ளது. 1200 அடி உயரமுள்ள இந்த மலைக்கோயிலுக்கு 1017 படிக்கட்டுகள் ஏறி செல்ல வேண்டும். பக்தர்களின் நீண்டகால கோரிக்கைக்கு பின் 9 கோடியே 10 லட்சம் செலவில் ரோப் கார் வசதி செய்து தரப்பட்டது. கடந்த 24ஆம் தேதி முதல்வர் ஸ்டாலின் வீடியோ கான்பரன்ஸ் மூலம் துவக்கி வைத்தார். ரோப் காரில் ஒரே நேரத்தில் மேல் கீழ் பாதையில் 8 பெட்டிகள் இயக்கப்படுகின்றன. கடக்கும் தூரம் 445 மீட்டர். பயணிக்க 3 முதல் 5 நிமிடம் ஆகிறது. கடந்த வியாழனன்று மதியம் 2 மணிக்கு பலத்த காற்றினால் ரோப்காரின் கம்பிகள் தடம் மாறியது. இருபுறமும் நகர முடியாமல் ரோப்கார் சிக்கிக் கொண்டது. அந்தரத்தில் ரோப்காரில் தொங்கிய பக்தர்கள் சிலரை கோயில் ஊழியர்கள் ஏணி மூலம் மீட்டனர். 2.5 மணி நேரம் போராட்டத்திற்கு பின் பழுதை சரி செய்து எஞ்சிய பக்தர்கள் மீட்கப்பட்டனர்.
யார் உங்கள் சொந்தக்காரங்களா? அவ்வளோதானம்மா.
3 ஆண்டுகளுக்கு மேல் ரோப்கார் சோதனை ஓட்டம் நடத்தி மக்கள் பயன்பாட்டிற்கு விடப்பட்டதாக அதிகாரிகள் சொல்கின்றனர். ஆனால் துவங்கிய மறுநாளே ரோப்கார் அந்தரத்தில் நின்றதால் பக்தர்கள் பீதி அடைந்துள்ளனர். ரோப்கார் திட்டத்தை கொண்டு வரும்போது வெப்பநிலை, காற்றின் அளவு உட்பட இயற்கை சூழ்நிலையை ஆராய வேண்டும். அய்யர்மலையில் அப்படி வடிவமைக்கப்பட்டதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஆடி மாதம் காற்றின் வேகம் அதிகமாக இருக்கும். அந்த வேகத்திற்கு தாக்குப்பிடிக்க முடியாமல் ரோப்காரின் சக்கரமும் கம்பியும் தனித்தனியாக பிரிந்துள்ளது. Ayyarmalai பகுதியில் எந்த வேகத்தில் காற்று வீசும் என கணித்து ரோப்கார் திட்டம் கொண்டுவரப்படவில்லை என்பது தெரிகிறது. ரோப்கார் பணியில் தரமான பொருட்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளதா என்ற சந்தேகமும் எழுந்துள்ளது. ரோப்காரை சோதனை செய்து இயங்க தகுதி உள்ளதா என்பதை ஆராய்ந்து அதிகாரிகள் சான்றிதழ் தருவார்கள். அப்படி செய்யப்பட்டதா என்பதையே கோயில் நிர்வாகிகள் வெளிப்படையாக கூற மறுக்கின்றனர். ரோப்கார் செல்லும் பாதையில் சிறிய குன்றுகள் கூட இல்லை. இடையில் பழுதானால் மக்களை மீட்பது கடினம். ரோப்கார் சிக்கலை சரி செய்தால் மட்டுமே மீட்க முடியும். ரோப்காரை கம்பியில் இணைக்கும் வீல் அளவும் சிறிதாக உள்ளது. அதனால்தான் பலத்த காற்றினால் கம்பியை விட்டு விலகியது. பெயருக்கு சோதனை நடத்தியுள்ளனர் என்கின்றார் கோயில்கள் பாதுகாப்பு சங்க நிர்வாகி கருணாநிதி. குற்றச்சாட்டுகளுக்கு Ayyarmalai கோயில் ரோப்கார் இன்ஜினியர் மாசிமலை மறுப்பு தெரிவித்துள்ளார். நாங்கள் விதிகளின்படிதான் ரோப்கார் வசதி செய்துள்ளோம். கம்பிகள் வீல் மிகவும் தரமாக போடப்பட்டுள்ளது.
மலைப்பகுதியில் மணிக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும். Rope கார் இயந்திரத்துடன் காற்றின் அளவை கணிக்கும் கருவி பொருத்தப்பட்டுள்ளது. மணிக்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசினால் ஆட்டோமேட்டிக்காக Rope கார் இயக்கத்தை நிறுத்திவிடும். ஆனால் சமீபத்தில் திடீரென பலத்த காற்று வீசியதால் வீலில் இருந்து கம்பி நழுவி Rope கார் இயக்கம் நின்றது. Rope காரில் சிக்கிய பக்தர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என கூறினார். மக்கள் உயிரோடு விளையாடாமல் Rope கார் உறுதித்தன்மைக்கு உத்தரவாதம் வழங்கி பின் சேவையை தொடங்க வேண்டும் என்பதை பக்தர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.